ஆந்திர பிரதேச எம்எல்ஏவும் நடிகருமான நந்தமூரி பாலகிருஷ்ணா அரசு பேருந்தை ஓட்டி அசத்தினார். ஆந்திர அரசின் சூப்பர் சிக்ஸ் தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றான ஸ்ரீ சக்தி என்ற மகளிர் இலவச பேருந்து சேவை திட்டத்தை நடிகர் பாலகிருஷ்ணா சத்யசாய் மாவட்டத்தில் தொடங்கி வைத்தார். அப்போது யாரும் எதிர்பார்க்காத விதமாக அரசு பேருந்தை தனது வீடு வரை நடிகர் பாலகிருஷ்ணா ஓட்டி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார்.
பெய்ஜிங்கில் நடைபெறும் ரோபோ விளையாட்டுகள் ஏஐ வழிமுறைகளை மேம்படுத்த உதவுவதாக பொறியாளர்கள் தெரிவித்தனர். உலக மனித உருவ ரோபோ விளையாட்டுப் போட்டி சீன தலைநகர் பெய்ஜிங்கில் நடைபெற்றது. இரண்டாம் நாளாக உயரம் தாண்டுதல், தடகளம் மற்றும் நூறு மீட்டர் தடை ஓட்டத்தில் மனித உருவ ரோபோக்கள் பங்கேற்றன. ரோபோட்டிக்ஸ் திறன்கள் மேம்படுத்தும் வகையில் பல்கலைக்கழகங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்களைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.